Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான அணைகளில் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். மேட்டூர் அணை. அணையின் கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 110.29 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 317 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 500 கன அடி. சோலையார் அணை. அணையின் கொள்ளளவு 160 அடி. தற்போதைய நீர்மட்டம் 9.73 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 13.77 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 350 கன அடி. பரம்பிக்குளம் அணை. அணையின் கொள்ளளவு 72 அடி. தற்போதைய நீர்மட்டம் 68.49 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 744 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 1147 கன அடி. ஆழியாறு அணை. அணையின் கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 92.25 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 173 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 410 கன அடி. திருமூர்த்தி அணை. அணையின் கொள்ளளவு 60 அடி. தற்போது நீர்மட்டம் 47.22 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 874 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 1133 கன அடி. அமராவதி அணை. அணையின் கொள்ளளவு 90 அடி. தற்போதைய நீர்மட்டம் 72.18 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 17 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 913 கன அடி. பவானிசாகர் அணை. அணையின் கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 92.04 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 316 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 3200 கன அடி. சாத்தனூர் அணை. அணையின் கொள்ளளவு 119 அடி. தற்போதைய நீர்மட்டம் 117.6 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 0 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 520 கன அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.